மாண்புமிகு அம்மாவில் பெற்று தந்த தீர்ப்பினையும் சொல்லியிருக்கிறேன். அதில் எந்த பிழையும் இல்லை. இதுதான் வரலாறு. அவர்கள் சொன்னது சுத்த பொய் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
42 அடியா உயர்த்தினது வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் சற்று முன் வந்து ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்
2006 தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் 2001 2006 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த நிலையில் 2006 பிப்ரவரி மாதம்தான் மாண்புமிகு அம்மா தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினை பெற்றார்கள். கேரள அரசு அந்த நிலையில் அந்த காலகட்டத்தில் அங்கு சட்டமன்றத்தில் ஒரு திருத்த சட்டத்தை 2003 என்ற திருத்த சட்டத்தினை அவர்கள் நிறைவேற்றினார். அந்த சட்டத்தின் மூலமாக முல்லை பெரியாறு அணை உள்பட கேரளாவில் இருக்கின்ற அத்தனை அணைகளுடைய நீர்மட்டத்தினை வரையறுத்துகின்ற சட்டமாக அந்த சட்டம் இருக்கிறது என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் நினைத்து உடனே கடும் கண்டனத்தை தெரிவித்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் சென்று உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்னால் கேரள அரசு இம்மாதிரியான சட்டத்தை இயற்றியது இந்திய அரசியல் சட்டத்திற்கு முரணானது, அதை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா வழக்கு தொடுத்தார்கள். 2006 பிப்ரவரி ஏப்ரல் மாதம் தேர்தல் நடந்தது. துரதிருஷ்டவசமாக திமுக ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்து அந்த சட்டத்தை மாண்புமிகு அம்மா அவர்கள் கேரள அரசு இயற்றிய சட்டத்தை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கினை திமுக அரசு எந்தவித முன்னேற்பாடும் செய்யாமல் அந்த வழக்கை கிடப்பில் போட்டார்கள். இதுதான் உண்மை. மீண்டும் மாண்புமிகு அம்மா 2011 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றம் சென்று கேரள அரசினுடைய அந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், முல்லை பெரியாறில் நாங்கள் பெற்ற அந்த உரிமையை நிலைநிறுத்த வேண்டும், 2006 பெற்ற தீர்ப்பினை உறுதி செய்யப்பட வேண்டும் என்று வழக்கு தொடுத்ததை துரிதப்படுத்தி மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் ஏற்கனவே மாண்புமிகு அம்மா அவர்கள் பெற்ற தீர்ப்புக்கு உறுதி தீர்ப்பாக, நிரந்தர தீர்ப்பாக 136லேருந்து 142 அடியாக நீரை தேக்கிய முன்னால் சொன்ன தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் கேரள அரசு பேபி அணையும் சிற்றணையும் பழுது நீக்கம் செய்வதற்கு எந்தவித இடையூறும் செய்யக்கூடாது என்ற சட்ட பாதுகாப்பினையும் மாண்புமிகு அம்மா அவர்கள்தான் பெற்றுத் தந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கும்போது அமைச்சர் வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன?
ஆக அவர் சொல்வதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. நான் இத்தனை சட்ட போராட்டங்களையும் சட்ட வடிவிலான மாண்புமிகு அம்மாவில் பெற்று தந்த தீர்ப்பினையும் சொல்லியிருக்கிறேன். அதில் எந்த பிழையும் இல்லை. இதுதான் வரலாறு. அவர்கள் சொன்னது உங்களுக்கு நீங்களாம் பத்திரிகையாளர் நன்றாக தெரியும். சுத்த பொய் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.